தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சில பேர் வாட்ஸ்அப்லேயும் அண்ட் கமெண்ட் செக்ஷன்லையும் கேட்ட கேள்விக்கான விடையா தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது முதல் கேள்வி யாரு கேட்டிருக்காங்கன்னா சத்யா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஹாய் அண்ணா, பிளவுஸ் தச்சு போட்ட பிறகு கப் ஷேப் அமுகுன மாதிரி வருது, அது எப்படி சரி பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன பண்றதுன்னா, நீங்க வந்து கப் ஷேப் அமுகுன மாதிரி வருதுன்னா இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது டாட்டோட அமைப்பு. நீங்க கீழே வந்து டாட் பிடிக்கிறீங்க இல்லையா, அந்த டாட் அளவு பிடிக்கிற வந்து நீங்க வந்து ஆக்சுவலா இப்போ உங்களுக்கு நார்மலா ஒரு இன்ச்சு பிடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்னே கால் இன்ச்சு பிடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு இன்ச்சு பிடிச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக ஒன்னே கால் இன்ச்சு டாட்டோட அமைப்பு பிடிக்கணும். டாட் பிடிக்கும் போது எப்பவுமே நீங்க பாருங்க, டாட் பிடிக்கும் போது இப்படி ஷேப் வந்து நேரா இல்லாம இந்த இது இப்படி இப்படி வளைஞ்சு வருது பாத்தீங்களா, இப்படி வளைஞ்சு வர்ற மாதிரி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்ல வர்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டாட்டோட ஷேப் வந்து பிடிக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து அது தெரியாட்டி இந்த வீடியோக்கு கீழே வந்து நான் லிங்க் கொடுக்குறேன், சரியான முறையில வந்து எப்படி வந்து டாட் பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா அதுல நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா உங்களோட ப்ராப்ளம் வந்து சரியாகும். ஸோ நிச்சயமா ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம வந்து திரும்ப வாட்ஸ்அப்ல வந்து கம்மி பண்ணுங்க, சாரி கமெண்ட் பண்ணுங்க. அதாவது வந்து டாட்டோட ஷேப் வந்து நேரா பிடிச்சிங்கன்னா டாட் வந்து அமுங்கும். அதையே வந்து பாத்தீங்கன்னா பிராட் ஷேப்ல உள்ள மாதிரி வளைச்சு பிடிச்சிங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து சரியாகும். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து யார் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அதுக்கடுத்து பிரியா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. முப்பத்தாறு சைஸ் எனக்கு ஃப்ரண்ட் நெக் கொஞ்சம் ப்ராடா ஃபைவ் இன்ச்சில் வைக்கணும், பேக் நெக் எட்டு இன்ச்சு வைக்கணும், ஆம் ஹோல் சேஞ்ச் பண்ணணுமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்க கழுத்தோட அளவுகள் வந்து எப்படி வச்சாலும் சரி, எவ்வளவு ப்ராடா வச்சாலும் சரி, அது வந்து ஒரு ப்ராப்ளமே இல்லை. இதுக்கும் நீங்க ஆம்கோல் சேஞ்ச் பண்ற பண்றதுக்கும் வந்து எந்த வித சம்மந்தமும் இல்லை. நீங்க ஆம்கோல் எப்படி வைக்கிற மாதிரி வைங்க. ஸோ இதுல எந்த ட்ரபிளுமே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து நீங்க வந்து நார்மலா பிளவுஸ் தைக்கிறதுக்கு பதிலாக போட் நெக் தைக்கிறீங்க, ஹை நெக் வச்சு தைக்கிறீங்க. ஸோ இப்படிங்கிற ப்ராப்ளம் இந்த மாதிரி டிசைன் இந்த வந்து உங்களோட பிளவுஸோட அமைப்பை நீங்க மாற்றும் போது மட்டுமே நீங்க வந்து ஆம்கோல் சேஞ்சஸ் வந்து நீங்க வந்து கம்மியோ அல்லது கூடவோ வந்து பண்ண வேண்டியிருக்கும். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆம்கோல் சேஞ்ச் பண்றதுக்கு எந்த வித காரணமும் இல்லை. நீங்க எப்பயும் போல வைக்கக்கூடிய ஆம்கோல் அளவே வைங்க, உங்களுக்கு சரியா இருக்கும். ஓகேங்களா? சரி, ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்டு இந்த பத்தி பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து கீழே ஒரு வீடியோவோட லிங்க் தரேன். ஆம்கோல் சைஸ் வந்து எப்படி வந்து வைக்கணும் அதை பத்தி நிறைய வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா மேலும் வந்து நீங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஓகேங்களா? ஸோ ஓகே, அதுக்கடுத்து வேற யார் கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இன்னொரு சகோதரி யார் கேட்டிருக்காங்கன்னா வர்ஷி வர்ஷி வர்ஷினி ரவிக்குமார் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. பிரதர், சுடிக்கு பாடி மெஷர்மெண்ட் இருந்தது எவ்வளோ இன்ச் லூஸு ஆட் பண்ண வேணும்? அதாவது வந்து அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, கொஞ்சம் டைப் பண்றவங்க கொஞ்சம் நல்லா புரியுற மாதிரி டைப் பண்ணுங்க சகோதரிகளே. நீங்க வந்து உங்களோட டைப்பிங்கை படிக்கிறதுக்கே வந்து எனக்கு முடியல, ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு உங்களோட வேர்டு. ஸோ வந்து சுடிதாருக்கு வந்து எப்படி வந்து லூஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எந்த சைஸா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அளவா இருந்தாலும் சரி, எவ்வளவு சின்ன அளவா இருந்தாலும் சரி தான், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேல எடுக்கக்கூடிய இந்த சுடிதார் அளவு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு, அப்புறம் வயிற்று பகுதி, அப்புறம் வந்து ஆப், இங்க வந்து ஓப்பனோட அளவு வந்து வச்சுக்கணும். அந்த ஓப்பனோட அளவு எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல வந்து ஒரு அளவு எடுக்கணும். ஓகேங்களா? இந்த மூணு அளவு வந்து ரொம்ப முக்கியம். இந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா நல்லா டைட்டா டேப் வச்சு எடுக்கும்போது நல்லா டைட்டா வந்து எடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த டேப் வச்சு எடுக்குனீங்கன்னா ஒரு நிமிஷம் பாருங்க. இப்படி அளவு எடுக்கிறீங்கன்னா, பாடி மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா, நான் வந்து சும்மா உங்களுக்கு வச்சு காட்டுறேன், பட் நீங்க வந்து கை இப்படி தூக்கி தான் எடுக்கணும். இப்படி எடுக்கும்போது டேப் வந்து நல்லா டைட்டா இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும், டைட்டா இருக்கணும். ஸோ இப்படி இருந்தா தான் உங்களோட அளவு வந்து கரெக்டான அளவு. இப்படி எடுக்கும் பட்சத்துல மார்பு சுற்றளவு, அதாவது வந்து மேல உள்ள வைக்கக்கூடிய அளவு வந்து பாத்தீங்கன்னா நாலு இன்ச்சு வந்து அதிகமா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே வயிற்று பகுதியில வரக்கூடிய இடத்துல வந்து நீங்க என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதை விட மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. அதுவே ஓப்பன் லூஸ், அதாவது ஓப்பன் எடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அந்த இடத்துல வைக்கக்கூடிய அளவு வந்து பாத்தீங்கன்னா மூணு இன்ச்சு, அந்த மூணு இன்ச்சு. ஸோ இதுதான் வந்து நார்மலா வந்து சுடிதாருக்கு எடுக்கக்கூடிய அளவுல வந்து கரெக்டான அளவு. அளவு வந்து டைட்டா எடுக்கணும். எடுக்கக்கூடிய அளவுல இருந்து நாலு மூணு கீழே மூணு மூணு இன்ச்சு வந்து சேர்த்து வைக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து கரெக்டான ஒரு சுடிதாருக்கு அளவு எடுக்கக்கூடிய முறை. அடுத்ததா வந்து ஒரு சகோதரி வந்து வாட்ஸ்அப்ல கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த கேள்வி என்னன்னா, அவங்க ஒரு பிளவுஸ் வந்து சாம்பிள் அனுப்பி வச்சிருக்காங்க. அது என்னன்னு நீங்களே போட்டோல பாருங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் என்னன்னா, அவங்களுக்கு வந்து பேக் ஓப்பன் பிளவுஸ் வச்சு தைச்சிருக்காங்க. ஸோ இந்த பேக் ஓப்பன் பிளவுஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பேக் வந்து மேல வந்து கொக்கி மாட்டின பிறகு, அதாவது பின்னாடி வந்து பட்டன் பூட்டின பிறகு ஷோல்டரோட அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இதுல பாருங்க, ஷோல்டரோட அமைப்பு எங்க முடியுது கையில. ஆனா அவங்களோட ஷோல்டர் இந்த பிளவுஸ்ல வந்து ஷோல்டரோட அமைப்பு இந்த இடத்துக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஷோல்டரோட அளவு இப்படி போகுது. அதனால கையை ரொம்ப மேல ஏறி இப்படி வந்திருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா, நீங்க வந்து இந்த மாதிரி பிளவுஸ் தைக்கும் போது பின்னாடி வந்து ஹை நெக் வச்சிருக்கீங்க, முன்னாடி வந்து ஸ்டார் நெக் வச்சிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு ஏன் வருதுன்னா ஷோல்டரோட அளவு வந்து நீங்க கம்மி பண்ணிருக்கீங்க, இதுதான் காரணம், வேற எந்த காரணமும் கிடையாது. இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஷோல்டரோட அளவு பதினாலரை இன்ச்சு இருக்குது, பதினஞ்சு இன்ச்சு இருக்குதுன்னா பதினஞ்சு இன்ச்சு நீங்க வந்து ஷோல்டர் வச்சு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதுக்கேற்ற போல கழுத்தோட அகலம் இந்த மாதிரி எல்லாம் வச்சு நீங்க தைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து வராது. நார்மலா நீங்க தைக்கக்கூடிய மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆறு இன்ச்சு ஆறரை இன்ச்சுல வந்து ஷோல்டர் வந்து வச்சு இந்த மாதிரி தைச்சீங்கன்னா கண்டிப்பா இப்படி மேலே ஏறிக்கிறோம், இந்த சுருக்கம் இருக்க எல்லாமே வரும். ஸோ இதை பத்தி மேலும் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒண்ணு அல்லது இரண்டு வந்து வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோல்டர் அதிகமா வச்சு வெட்டும் போது எப்படி வெட்டணும் அப்படிங்கிறத, கழுத்தோட அமைப்புகள்லாம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து ஒரு வீடியோ லிங்க் தரேன். ஸோ அந்த வீடியோ பாத்தீங்கன்னா இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புறேன். ஸோ நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள்ல நீங்க கேட்ட கேள்விக்கான விடை வந்து உங்களுக்கு தேடி வரும். ஸோ நீங்க இந்த வீடியோ பார்த்திருக்க நீங்க யாராக இருந்தாலும், எந்த ஊர்ல எந்த நாட்டுல இருந்தாலும் பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் பத்தி ஸ்டிச்சிங் பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அல்லது எண்பத்தி இரண்டு நாற்பத்தி எட்டு பதினொன்னு ஐம்பத்தி ஒன்னு ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்க அனுப்பி வைங்க. உங்க கேள்விக்கான விடை வீடியோவாக வரும் அல்லது நிச்சயமாக உங்களுக்கு விடையாக வரும். ஸோ இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.